அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கிய செய்தி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு அவசியமான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 8வது ஊதியக்குழு டிசம்பர் 31, 2025க்கு முன் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திருத்தம் கிடையாதா அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதை பற்றி தான் நாம் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டிசம்பர் 31, 2025 அன்று அல்லது அதற்கு முன் ஓய்வு பெற்றவர்கள் புதிய ஓய்வூதிய திருத்தத்தின் கீழ் வருவார்களா? நவம்பர் 3, 2025 அன்று மோடி அரசு 8வது மத்திய ஊதிய ஆணையத்தின் பரிந்துரை விதிமுறைகளை அறிவித்திருந்தது. இந்த கேள்வி லட்சக்கணக்கான மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிதிச் சட்டம் 2025 ஏற்கனவே உள்ள ஓய்வூதிய விதிகளை சரிபார்த்த பிறகு பழைய மற்றும் புதிய ஓய்வூதியதாரர்களிடையே வேறுபாடு உருவாக்கப்படலாம் என்ற ஊகம் சில பிரிவுகளில் உருவாகிய பிறகு இந்த கவலை பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மக்களவையில் ஒரு உறுப்பினர் குறிப்பாக டிசம்பர் 31, 2025 அன்று அல்லது அதற்கு முன் ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் 8வது மத்திய ஊதிய ஆணையத்தின் கீழ் தங்கள் ஓய்வூதிய திருத்தத்திற்கு உட்படுவார்களா என்று கேட்டார். அதற்கு ஓய்வூதியதாரர்களிடையே அவர்களின் ஓய்வு தேதி மற்றும் 8வது ஊதியக்குழுவின் செயல்பாட்டின் அடிப்படையில் சாத்தியமான வேறுபாடு குறித்த பரந்த கேள்விகளின் ஒரு பகுதியாக இது இருந்தது அப்படின்றது வந்து எல்லாரோட கவனத்திலையுமே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மக்களவையில் பார்த்தீங்கன்னா நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அரசின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். மேலும் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம், கொடுப்பனவுகள், ஓய்வூதியம் போன்றவற்றில் தனது பரிந்துரைகளை வழங்க 8வது ஊதியக்குழுவிற்கு அதிகாரம் உள்ளது என்றும் அரசாங்கம் கூறியது. அதாவது 8வது சம்பள ஆணையத்தின் கட்டளையில் ஊதியம் மற்றும் கொடுப்பனவுகளுடன் ஓய்வூதியமும் தெளிவாக அடங்கும். நிதிச்சட்டம் 2025 பகுதி 4 பார்த்தால் ஓய்வூதிய பொறுப்புகளை நிர்வகிக்கும் தற்போதைய மத்திய சிவில் சர்வீசஸ் விதிகள் மற்றும் கொள்கைகளை சரிபார்த்துள்ளது. மேலும் தற்போதுள்ள சிவில் அல்லது பாதுகாப்பு ஓய்வூதியங்களை மாற்றவோ திருத்தவோ இல்லை என்றும் நிதி அமைச்சகம் தெளிவுபடுத்தியது.
இதற்கிடையில் ஓய்வூதியம் தொடர்பான பிரச்சினைகள் மத்திய சிவில் சர்வீஸ் விதிகள் 2021 மற்றும் மத்திய சிவில் சர்வீசஸ் விதிகள் 2023 ஆகியவற்றின் கீழ் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்று அரசாங்கம் மேலும் கூறியது. ஊதிய ஆணையத்தின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் மத்திய அரசு பிறப்பிக்கும் பொதுவான உத்தரவுகள் மூலம் ஓய்வூதியத்தில் திருத்தங்கள் செயல்படுத்தப்படுகின்றன என்றும், 8வது ஊதியக்குழு அறிவிப்பு வெளியிடப்பட்டு நிதிச் சட்டம் 2025 நிறைவேற்றப்பட்ட உடனேயே ஓய்வூதியதாரர்களிடையே பதட்டமும் தொடங்க ஆரம்பித்து விட்டது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மற்றொரு முக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பள கணக்கீடு என்று நாட்டில் ஒரு புதிய சைபர் மோசடி பரவி வருகிறது என்றும், இந்த மோசடியால் மக்களின் வங்கி கணக்குகள் காலியாகும் ஆபத்தும் உள்ளது. இந்த மோசடி குறிப்பாக அரசு ஊழியர்களை குறிவைப்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. 8வது சம்பள கமிஷனை சுற்றியுள்ள சலசலப்பை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் சம்பள உயர்வுகள் பற்றிய விவரங்கள் பற்றி கூறுவதாக உறுதியளித்து மக்களை மோசடி பக்கம் ஈர்க்கின்றனர் என்றும் கூறப்படுகிறது. மோசடி செய்பவர்கள் அரசு ஊழியர்களுக்கு வாட்ஸ்அப் செய்திகளை அனுப்புகிறார்கள். ஒரு ஃபைலை டவுன்லோட் செய்தால் 8வது ஊதியக்குழுவிற்கு பிறகு சம்பள திருத்தம் எப்படி இருக்கும் என ஊழியர்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று செய்தி கூறுகிறது. செய்தியுடன் ஒரு APK file இணைக்கப்பட்டுள்ளது. நம்பகத்தன்மையை ஏற்படுத்த இந்த ஃபைலுக்கு பெரும்பாலும் சேலரி கால்குலேட்டர் போன்ற பெயர்கள் அளிக்கப்படுகின்றன. ஸோ இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா ஒரு தகவல் அடிப்படையில் சேகரிக்கப்பட்டதான். இன்னும் பார்த்திங்கன்னா நமக்கு துல்லியமான தகவல்கள் இந்த 8th pay commission பற்றி பார்த்திங்கன்னா மிக விரைவில் அதிகாரப்பூர்வமாக பரிந்துரைக்கப்படும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிக்க மறந்துடாதீங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் தெரிய விரும்பும் கருத்துக்களையுமே கமெண்ட்டில் தாராளமாக பதிவிடுங்க. அது பற்றி அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.